புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் நல்ல வழிகாட்டியாக இப்போது நம்முடன் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வச்சமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் நான் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
குழந்தை பிறக்கிறத வந்து குழந்தை பாக்கியம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட பாக்கியம் வந்து சிலருக்கு எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கிடைக்கிறதுல ஒரு தாமதம் ஏற்படுது சார். ஒரு 10 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், ஏன் சிகிச்சை கூட எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் டாக்டர் சைடில் வந்து சொல்லும்போது மெடிக்கல் சைடில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அவங்களுக்கு குழந்தை பிறப்பதில் நிறைய தடைகள் இருக்கு. ஜோதிடத்தில் இதுக்கு என்ன காரணம்? அதுக்கு ஒரு நல்ல ஒரு விளக்கம் எங்களுக்காக கொடுங்க.
அதாவதுமா, இந்த குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லணும்னா ஒவ்வொருத்தர் ஜாதகத்திலையும் பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருக்கா அப்படின்னா முதல்ல ஒருத்தர் வந்த உடனே செக் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து இந்த குழந்தை பிறப்பு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. அப்போ நிறைய பேர் வராங்க இதுக்காக, இந்த குழந்தை பிறப்பு விஷயத்துக்காக வராங்க. எங்களுக்கு டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு வராங்க. நீங்கள் சொன்னாமல் 10 ஆண்டுகள் 12 ஆண்டுகள் ஆனவங்களாம் வராங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம் பார்க்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானம், 5வது ஸ்தானம், 9வது ஸ்தானம் இரண்டையுமே தான் பார்க்கணும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கணும், பாக்கிய ஸ்தானத்தையும் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் சொன்னீங்களே பாக்கியம் வேண்டியிருக்கு, குழந்தை பாக்கியம், இரண்டையும் பார்க்கிறோம். அப்போ ஜாதகத்தில் இவர்களுக்கு வந்து அந்த புத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தால் குழந்தை பாக்கியம் பாதிக்கப்படுது. இதுக்கு இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த பாவம் முற்பிறவியில் நாம் அதுக்குரிய பிரச்சனைக்கு காரணமாக இருந்தாலும் சரி, நம்ம முன்னோர்கள் பாவம் செய்திருந்தாலும் அதில் பாதிப்பு வருது.
ஓ,
அதைத்தான் ஜாதகம் காட்டுது. அது போக என்ன கேட்டிங்கன்னா, குரு பகவான் நம்முடைய ஜாதகத்தில் ஆட்சியாக இருப்பார், உச்சமாக இருப்பார், நீச்சமாக இருப்பார். அப்படி இருக்கக்கூடியவர்கள் நீச்சமாக இருந்தால் தான் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு இல்லை. குரு பகவான் ஆட்சியாக இருக்கக்கூடிய ஜாதகம், உச்சமாக இருக்கக்கூடிய ஜாதகங்கள் கூட இந்த பாக்கியம் பிரச்சனை இருக்குது. அப்போ அவரவர் ஜாதகங்கள் இப்படி பிரச்சனை இருக்குன்னா அந்த 5வது ஸ்தானம் 9வது ஸ்தானத்தை பார்த்தோம், பிற காரணங்களை பார்த்தும் அது சரி பண்ணிட முடியுமா?
அதுக்கு வந்து அதுக்குரிய பரிகாரங்களை உங்க முறைப்படி பின்பற்றணும். ஜாதகத்தில் இந்த பரிகாரம் செய்தால் பலன் கிடைக்குங்கிற விஷயமும் இருக்கணும்.
ஆமா.
இருந்தால் அதை பார்த்து அழகாக சரி பண்ணிட முடியும்.
ம் ம்
இதுக்கு பொதுவான பரிகாரம் என்ன அது தெரியணும் நேயர்களுக்கு.
ம் கண்டிப்பா.
அவரவர் ஜாதகப்படி பரிகாரம் வேற. நம்முடைய அன்பு நேயர்களுக்கு நம்ம ஒரு எளிமையான பரிகாரம் சொல்லணும். அது என்ன கேட்டீங்கன்னா, குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போய் அந்த குலதெய்வம் கோயில தாமரை தண்டு திரி, இதுதான் முக்கியம். தாமரை தண்டு திரியில தீபம் போட்டு குலதெய்வத்துக்கு பாலபிஷேகம் செய்து வழிபடணும். இந்த இரண்டையும் செய்யணும். தாமரை தண்டு திரியினாலே உங்க குலதெய்வத்திற்கு நீங்க தீபம் ஏற்றி, நெய் தீபம் ஏற்றி உங்க குலதெய்வத்துக்கு பால் அபிஷேகம் பண்ணிட்டு வரணும். இதை ஒரு வியாழக்கிழமை செய்யணும். இப்படி செய்துவிட்டு வந்தால் புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கு ஒரு அடிப்படை உங்களுக்கு அமையும். தெய்வத்துடைய அனுக்கிரகம் கிடைக்கும்.
குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு எங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் சொன்னீங்க சார். மிக்க நன்றி. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க, சித்ராங்க பேசுகிறேன்.
உங்க பேர்?
மேட்டூர்லேருந்து கூப்பிட்றேங்க.
ஓகேம்மா, கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் மருமகனுக்காக கேட்குறேங்க.
அவங்களுடைய பெயர் என்னம்மா?
பிரவீன்குமாருங்க.
சரி, அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பிறந்த தேதி 20/5/1992ங்க.
ம் இன்னொரு முறை சொல்லுங்கம்மா.
20/5/1992ங்க.
20/5/92. பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
பிறந்த நேரம் தெரியலிங்க.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் தெரியுமா?
ராசி தெரியுங்க. தனுசு ராசி, பூராட நட்சத்திரங்க, விருச்சிக லக்கணங்க.
ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்களோ கேட்கலாம்.
அவர் இது கவர்மெண்ட் இது அமெரிக்கா போகிறதுக்கு எக்ஸாம் எழுதியிருக்கிறாப்புலைங்க. அதான் கிடைக்குமான்னு கேட்டு சார்ட்ட கேட்டுக்கலாம் அப்படின்ட்டுங்க.
ம் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, கிடைக்குமா கை கொடுமா அப்படின்னு கேட்குறீங்கம்மா. நிச்சயமா சார் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்க.
வணக்கம்மா.
ஆ சரி, வணக்கம் சார். ரொம்ப நன்றி சார். உங்களுக்கு லைன் கிடைச்சது ரொம்ப.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிமா. இவங்க சாயந்தரம் 6 மணி வேலை பிறந்திருக்காங்கம்மா. அவங்க பிறந்த அந்த நேரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
ஆ சரி.
இவங்களுடைய ஜாதகத்தில் அந்த புதன்கிழமை பூராடம் நட்சத்திரம் பாருங்க.
ஆ சரிங்க.
ரொம்ப ஜாதக அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குமா. நிறைய முன்னேற துடிக்கிறார் வாழ்க்கையில். வந்து அந்த துடிப்பு, அந்த உத்வேகம் இவரை நல்ல ஒரு முன்னுக்கு கொண்டு வந்துடும். வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருக்கு. இவங்க என்ன செய்யணும்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போகணுமா. புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகணும். அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை வந்து 6 முறை சுற்றி வரணும். பெருமாள் வழிபாடு செய்துக்கிட்டே வரணும். ஏதாவது ஒரு பெருமாளுடைய திருக்கோலம் பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ அங்கே போய் பெருமாள் வழிபாடு செய்து வருகிற போது உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும். அவருடைய விருப்பப்படி அவர் நல்ல முறையில் வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சி அவங்க செல்ல முடியும். அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
எங்கள் பேர் சுப்புலட்சுமி.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பொண்ணுக்கு
பொண்ணோட பெயர் சொல்லுங்க, உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
கௌசல்யா.
ம்
9/3/1999.
9/3/99. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாம், 5:15
காலையிலையாம்மா?
சாயந்தரம், மாலை 5:15.
மாலை 5:15. ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ஆ, விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், சிம்ம லக்னம்.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா?
அவளுக்கு 2 வருஷமாக கல்யாணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
இன்னும் அமையல, தட்டி தட்டி போய்கிட்டு இருக்கு. அதான்.
திருமண தடைக்காக கேட்குறீங்கம்மா. நிச்சயமா விரைவிலேயே கை கூடும், கவலைப்படாதீங்க. சார் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்க.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்க அன்பு மகளுடைய ஜாதகம் அருமையான ஜாதகம்மா, கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. அவங்க ஜாதகத்தில் நீங்கள் சிம்ம லக்கணத்தில் அவங்க பிறந்திருக்கிறாங்க.
ஆ.
உங்களுக்கு தெரியும், சிம்ம லக்கணத்தில் பிறக்கக்கூடியவர்கள் வந்து மிகப்பெரிய அளவிற்கு ஆளுமை உடையவர்கள் இல்லைங்களா? அதனால் லக்கணம் நல்ல லக்கணம். இவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா 8வது ஸ்தானத்தில் போய் இந்த சுக்கிரன் உட்கார்ந்துருக்கு. சுக்கிரன் தான் திருமண வாழ்க்கை எப்படி, அந்த பெண்ணுடைய இயல்பு எப்படி, திருமணத்திற்கு பிறகு உங்க வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்குமா எல்லாம் சொல்லக்கூடிய கிரகம். அந்த சுக்கிரன் இவருக்கு 8ஆம் இடத்துல உச்சமாக தான் இருக்காரு. அப்படி அந்த கிரகம் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாகும்னு அர்த்தம். திருமண வாழ்க்கை தாமதமாகும். திருமணத்துக்கு பிறகு கொஞ்சம் இவங்களுடைய டாமினேஷன்னால சில பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதும் இருக்கு. ஆகவே ஆரம்பத்திலேருந்தே இவங்களை வந்து கொஞ்சம் மென்மையான போக்கை கடைபிடிக்க சொல்லியும் நீங்க சொல்லிக்கிட்டே வரணும். இப்போ திருமணம் கைகூடணும். எப்போ திருமணம் இவங்க ஜாதகப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டுல திருமணம் ஃபிக்ஸ் ஆகும் தான் அவங்க ஜாதகத்தில் இருக்கு. திருமண நேரம் வந்து தட்டி போகலை, நீங்க கவலைப்பட வேண்டாம். ஜாதகப்படியே திருமண காலம்ங்கிறது 2026. இந்த மாதிரியான ஜாதக அமைப்புகளுக்கு பொதுவாக நாங்கள் சொல்றதே திருமணம் கொஞ்சம் தாமதமாக செய்வது நல்லது அப்படின்னு தான் சொல்றோம். ஏன்னா அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உச்சமாக இருக்கக்கூடிய இந்த நிலையில கொஞ்சம் வாழ்க்கையில தாமதமாக திருமணம் செய்வது இவர்களுக்கு நன்மையை தரும். ஆகவே 2026 வரும்போது அவங்களுக்கு 27 வயது, அப்படி வயதாகவே நினைக்க வேண்டாம். நல்ல முறையில் அவங்களுக்கு திருமணம் கைகூடும். நீங்கள் அதற்கு செய்ய வேண்டிய ஒரு சில பரிகாரங்கள் உங்களுக்கு உண்டு. என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் எங்கே வந்து துர்க்கை கோயில் இருக்குன்னு பாருங்க. திங்கட்கிழமைகளில் காலை 7:30லேருந்து 9 மணிக்குள்ள துர்க்கை அம்மனுக்கு 6 நெய் தீபங்கள் ஏற்றணும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலையில் 7:30லேருந்து 9 மணிக்குள்ள துர்க்கைக்கு 6 நெய் தீபம் குறிச்சிக்கிட்டீங்களா? அப்படி செய்துக்கிட்டு வருகிற போது ஒரு சின்ன வெள்ளை கட்டி ஒன்று பக்கத்தில் வச்சிடணும். வச்சு துர்க்கைக்கு அப்படி வழிபட்டுக்கிட்டு வருகிற போது இவங்களுக்குள்ள திருமண தடை விலகி நல்ல முறையில் கல்யாணம் கைகூடி வருமா, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
சார், இப்போ வந்து பெண்கள் ஒரு சிறு தொழில் தொடங்குறாங்க. அது ஒரு டெய்லரிங் ஷாப்பாக இருக்கலாம், பொட்டிக்காக இருக்கலாம், ஒரு சின்ன தொழில் ஏதோ ஒன்று என்னோட கை செலவுக்காவது இருக்கட்டும் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஆனால் பிற்காலத்தில் அதுவே ஒரு பெரிய தொழிலாக வளர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு அமைஞ்சிடுது. இந்த சிறு தொழில் வந்து பெருந்தொழிலாக மாறணும், எந்த ஒரு தடைகளும் இருக்கக்கூடாது அப்படின்னா ஜோதிடத்தில் இதுக்கு என்ன வழி இருக்கு?
ரொம்ப அருமையான கேள்விமா. இப்போ நிறைய பேர் இதை கேட்குறாங்க. நல்ல நல்ல பொசிஷனில் இருக்காங்க பார்த்தீங்களா, பெரிய வேலைகளில். அவங்க கூட எங்களை தொடர்பு கொள்கிற போது என்ன கேட்குறாங்கன்னா, சார் நாங்கள் ஃப்யூச்சரில் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், அந்த பிஸ்னஸ் வந்து என் குடும்பத்துக்கே பின்னால் அது பயன்படணும், அந்த மாதிரி ஒரு நல்ல பிஸ்னஸில் வந்து நாங்கள் செழிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அது ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் பண்ணணுங்கிற அமைப்பு இருக்கணும், இருந்தால் தான் அந்த பிஸ்னஸ் நல்லா பண்ண முடியும்.
ஓகே.
ஒவ்வொருத்தர் ஜாதகத்தையும் இந்த அமைப்பை முதல்ல கண்டுபிடிக்கணும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணலாமா, இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத பிஸ்னஸ் பண்ணணுமா, எல்லாமே தான் நம்ம அதில் பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
சரி, பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறாப்புல அந்த பெண்கள் தொடங்கக்கூடிய அந்த தொழில் வந்து மிகச் சிறப்பாக இருக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, வேப்ப மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பிள்ளையார், இவர் அதில் தான் ரகசியமே இருக்கு.
ஓ.
வேப்ப மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு நீங்கள் வந்து விபூதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த விபூதியினால காப்பு பண்ணணும்.
ம்.
விபூதி அபிஷேகம் சொல்றோம் பாருங்க, அந்த விபூதி அபிஷேகம் செய்து அவரை வழிபட்டுக்கிட்டு வரணும். வேப்ப மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை அப்படி வழிபட்டு வருகிற போது, அவருக்கு விபூதி காப்பு செய்கிற போது நீங்க செய்யக்கூடிய தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படுது. சின்ன தொழிலாக செய்துக்கிட்டு இருப்பீங்க, அடுத்தடுத்து உங்களுக்கு ஆர்டர்கள் வரும், பெரிய அளவுக்கு வளர்ச்சி வரும். ஆகவே அந்த ரகசியம் வேப்ப மரத்தடி விநாயகரை வழிபடுவதுதான். அவருக்கு நீங்க விபூதி காப்பு செய்து பாருங்க, பெரிய வளர்ச்சி ஏற்படும்.
எளிமையான பரிகாரத்தை தாண்டி ரகசிய பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். மிக்க நன்றி சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் என் ராஜி.
ஓகே, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எனக்காக கேட்குறீங்க.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
3/12/1999 மேம்.
3/12 வருடம் சொல்லுங்க.
1999.
99ஆ?
ஆமாங்க மேம்.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
வெள்ளிக்கிழமை இரவு 11:30 மணி.
லைன் கிளியரா இல்லை. இரவு
11:30 மணி.
11:30க்கு. ஓகேம்மா. ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், மேஷ லக்னம்.
ம் ம். ஓகேம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
மேம், நான் இப்போ படிச்சு முடிச்சுட்டேன்.
ஓகே
எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா? அதுக்கு நான் ட்ரை பண்ணலாமான்னு கேட்குறேங்க மேம்.
ஓகே, அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க, முயற்சி பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்கம்மா. நிச்சயமா சார் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்க.
ஆமாங்க மேம்.
வணக்கம்மா.
ஓகேங்க மேம். வணக்கம் ஐயா.
எனக்கு உங்களுடைய டேட்டா பொறுத்த ஒரு முறை மீண்டும் சொல்ல முடியுமா? ஏன்னா நீங்கள் கொடுத்த டேட்டா பொறுத்துக்கு நீங்கள் கொடுக்குற நட்சத்திரம் லக்னம் வரமாட்டேங்குதுமா.
3/12/1999.
3/12/99ன்னு சொல்கிறீங்களாம்மா?
ஆமாங்க ஐயா.
3/12/99 அன்னைக்கு வந்துமா துலா, உங்களுக்கு துலா ராசி சித்திரை நட்சத்திரம் போய்கிட்டு இருக்குமா?
ஓ, துலா ராசி, சித்திரை.
ஆமாம், நீங்கள் சொல்கிற ராசிக்கும் லக்னத்துக்கும் அதுக்கும் தொடர்பே இல்லைம்மா ஜாதகத்தில்.
ஓ,
அதனால டேட்டா பர்த்லேருந்து எல்லாமே தப்பாக வருதே.
ஆ சரிங்க ஐயா.
அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கணும். நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய கேள்விக்கு நான் பிரசனத்தின் வாயிலாக பதில் சொல்கிறேம்மா, சரிங்களா?
ஆ சரி.
இதில் வந்து என்ன ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, இவங்களுடைய கேள்வி என்னம்மா, பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா, வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்களா?
அரசு வேலைக்கு வந்து முயற்சி பண்ணலாமான்னு கேட்குறாங்க.
சரிங்கம்மா. அதாவது உங்களுடைய இந்த பிரசனத்தில் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து எனக்கு இதில் காட்டக்கூடிய பிரசனத்தில் சில தடைகள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறதாக தான் எனக்கு காட்டுதுமா. இந்த தடைகள் விலகணும், விலகினா தான் உங்களுக்கு அரசு வேலை அப்படின்னு கிடைக்கும். இந்த அரசு வேலை கிடைப்பதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக நவக்கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள், அந்த நவக்கிரகங்களை நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வாங்க, நல்ல முறையில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம். வணக்கம் மேடம்.
வணக்கம், கொஞ்சம் சத்தமா பேசுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சசிகலா மேடம்.
சசிகலாம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் வீட்டுக்காரருக்காண்டி பேசுகிறேன் மேடம்.
கணவருடைய பெயர் என்னம்மா?
அவர் பேர் ரெங்கராஜன்.
ரெங்கராஜன். ஓகே, அவருடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
பிறந்த தேதி ஜூன் 15.
ஜூன் 15.
ஆ 15 வருடம் 1973.
வருடம் சொல்லுங்க. 73ஆமா?
ஆமாம் மேடம்.
சரி, பிறந்த தேதி பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
நேரம் காலையில் 7:30 மணி.
காலையில 7
12 மணி மேடம்.
12 மணி.
வெள்ளிக்கிழமை 12 மணி.
சரி, பகல்லையாமா இல்லை இரவுலையா?
வெள்ளிக்கிழமை 12 மணி. ஆ பகல் பகல் தான் மேடம்.
பகல் 12 மணி. சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்கம்மா.
விருச்சிக ராசி, லக்னம் சிம்ம லக்னம், நட்சத்திரம் கேட்டை.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்விம்மா கணவருக்காக கேட்குறீங்க?
அவருக்கு ஒரு தொழில் சரியாக அமைய மாட்டேங்குது மேடம். ஒரு வீடு கட்ட முடியல.
ஓகே, தொழில் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க.
ரொம்ப வீட்டில். ஆ மேடம், வீட்டில் ரொம்ப பிரச்சனையாகவே.
வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, கட்டலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்குறீங்க.
ஆ மேடம், வீட்லேயும் ரொம்ப பிரச்சனையாக வருது, சண்டை வந்துக்கிட்டே இருக்குது.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, சார் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்கம்மா.
அதுதான் மேடம்.
அம்மா வணக்கம்மா.
சரி, வணக்கம் மேடம்.
உங்களுடைய அன்பு கணவருடைய ஜாதகம், அவர் வந்து இந்த விருச்சிக ராசியில கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. நல்ல திதிமா, பௌர்ணமியில பிறந்தவருமா. ஆனால் அடிப்படையில் சில பிடிவாதங்கள், கோபங்கள் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. இதில் வந்து என்ன கேட்டீங்கன்னா, திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனைக்குரியதாகவே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருக்கு. பட் எது எப்படி இருந்தாலும் செவ்வாய் பகவான் இவருடைய ஜாதகத்தில் மீன ராசியில் இருக்கார்.
ஒருத்தருக்கு செவ்வாய் மீனராசியில இருந்துட்டா எப்படியாவது வாழ்க்கையில உயர்நிலையை அடைந்தே தீர்வார்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம்மா. அந்த ஒரு அமைப்பு இவருக்கு சப்போர்ட்டா இருக்கு. அப்ப என்ன செய்யலாம்? இந்த கிரக அடிப்படையை எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறுவதற்கு பார்க்கணும். தொழில் ரீதியா இருக்கக்கூடிய தடைகளை விளக்கணும். இவர் ஜாதக ரீதியா வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு இவர் தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். அதற்கு முன்னதாக நீங்க செய்ய வேண்டியது அறுபடை வீடுகளுக்கும் போகணும், முருகப்பெருமானை வழிபடணும். முருகனுடைய அறுபடை வீடுகளுக்கும் ஒரு முறை போயிட்டு வந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வருவாங்க உங்க குடும்பத்தோட. அது நன்மைகளை தரும். மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வீடு கட்டுவதில் தடை தொடர்கிறது. முருகப்பெருமானின் அருளால் நீங்க வீடு கட்ட முடியும். வாழ்த்துக்கள்.
சார், நம்ம குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிறைந்திருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, வளமான வாழ்க்கை இருக்கணும், நிறைந்த செல்வங்கள் இருக்கணும். எங்களுக்கு இதெல்லாம் இருந்ததுன்னா எங்களுக்கு என்ன சார் கவலை இருக்க போகுது? கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
அருமையான கேள்விமா. எல்லா குடும்பத்திலையும் அமைதி வேணும்ல, ஒரு சந்தோஷம் இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். அதற்கு என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு மாசமும் பூரம் நட்சத்திரம் வரும் பாருங்க.
ம்.
அந்த பூரம் நட்சத்திரம் நம்ம நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு நட்சத்திரத்தை சொல்லி சொல்றேன். நீங்க அப்படியே கேட்ட கேள்விக்கு கேட்டை நட்சத்திரத்தில் பிள்ளையாருக்கு பண்ணுங்கன்னா, இப்போ இந்த நட்சத்திரத்தை குறிப்பிட்டு சொல்றேன்.
ஆ ஆமாம்.
நீங்க வீட்டில் ஒரு வளம் கொளிக்கணும், நிம்மதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டா எல்லா வளமும் பெருக நீங்க பூரம் நட்சத்திரம் அன்று பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யணும். அன்னாபிஷேகம் சிவனுக்கு செய்து வருகிற போது பூரம் நட்சத்திரம் அன்னைக்கு செய்யும் போது உங்க வாழ்க்கை வளம் கொளிக்கும் வாழ்க்கையாக அமையும்.
ம் ம் நல்ல ஒரு பரிகாரம் சொன்னீங்க, மிக்க நன்றி சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
உமாங்க, சென்னையிலேருந்து பேசுகிறேங்க.
உமாமா. யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என் மகனுக்காக கேட்குறேங்க.
மகனுடைய பெயர் சொல்லுங்க.
ராஜு.
சரி, பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்கம்மா.
4/5/1979. 1979.
4/5/79. பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
மாலை 4:30.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லிடுங்க.
கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், கன்னி லக்னம்.
ம் ம் சரிம்மா, உங்க கேள்வியை சீக்கிரமா கேட்கலாம்.
பையனுடைய உடல் நலமும் வேலைக்காகவும் கேட்குறேங்க.
ஓகே, அவருடைய ஆரோக்கியத்துக்காகவும் வேலைக்காகவும் கேட்குறீங்கம்மா.
அம்மா வணக்கம்மா.
ஆமாம்.
உங்க அன்பு மகனுக்கு இவருடைய இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராஜு அவருடைய ஜாதகம் வந்து மனக்குழப்பம் நிறைந்த ஜாதகமாக இருக்குமா.
வணக்கம் சார்.
எல்லாத்துக்குமே ரெட்டை நிலை, ரெண்டு மனநிலை ஓடிக்கிட்டே இருக்கு, மனக்குழப்பங்கள் இருக்கு. ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை தரிசனம் பண்ணணும். 6 மாதத்திற்கு ஒரு முறையாவது அவரை தரிசனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இவருடைய குழப்பங்கள் விலகும். நல்ல முறையில் இவருக்கு வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படும். வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. சரி, இன்றைய தினம் நேரம் நல்ல நேரம்ல எங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் வந்து ரொம்ப எளிமையாக சொன்னீங்க. நிறைய விஷயங்கள் நாங்கள் ஆன்மீகம் சார்ந்து தெரிஞ்சுக்கிட்டோம், jothidam சார்ந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நேர்களுடைய கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாகவோ அலைபேசி வழியாகவோ ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கிட்டு இருக்கு. முறைப்படியான ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை நீங்கள் மீட் பண்ணலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.